அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் திருச்சி மலைக்கோட்டை அருள்மிகு உச்சிப்பிள்ளையார் அருள்மிகு மாணிக்க விநாயகர் திருக்கோயிலோட விநாயகர் சதுர்த்தி விழா குறித்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் இந்த விழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இந்த விழா குறித்த தகவல்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆவணி மாதம் 11ஆம் தேதி 27/8/2025 புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று அருள்மிகு மாணிக்க விநாயகருக்கு காலை 4:30 மணிக்கு மேல் கணபதி ஹோமம் நடைபெறுகிறது. அருள்மிகு உச்சி பிள்ளையாருக்கு காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் பெரிய கொழுக்கட்டை நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய நிகழ்வும் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி வரைக்குமே தினமும் பல்வேறு அலங்காரங்களில் விநாயகர் பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளிக்க இருக்காரு. செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமையன்று பகல் 12 மணி அளவில் மகா அபிஷேகம் நடைபெற உள்ளது. இரவு 7 மணிக்கு மாணிக்க விநாயகர் வெள்ளி மூஷிக வாகனத்தில் திருவீதி உலா வர இருக்காரு. செப்டம்பர் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலை 7 மணிக்கு ஏகதின லட்சார்ச்சனை, காலை 11:30 மணிக்கு மூலவர் உற்சவர் சிறப்பு அபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு இறைவனது அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.